டிசம்பர் மாதத்தில் ரஷ்ய அதிபர் VladimirPutin india பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கே லாவ்ராவ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு வெளிவந்தவுடன் உலக நாடுகளின் கவனமும் உடனே india ரஷ்யா கூட்டணிக்கு பக்கம் திரும்பியுள்ளது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் Trump தொடர்ந்து கொடுத்து வரும் வரி அழுத்தங்கள், எரிசக்தி கொள்கை தடைகள் ஆகியவற்றுகளுக்கிடையே புதின் மோடி சந்திப்பானது நடக்கிறது என்பது சர்வதேச அரசியலில் முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. அமெரிக்கா ரஷ்யாவுடன் india கொண்டிருக்கும் கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை தடுக்க முயன்று வருகிறது. உக்ரைன் போருக்கான நிதி ஆதாரம் ரஷ்யா எண்ணெய் விற்பனைதான் என்ற குற்றச்சாட்டின் பெயரில் இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. முதலில் 25% வரி விதித்த Trump பின்னர் அதனை 50% உயர்த்தினார். india வேறு நாடுகளிடமிருந்து எண்ணெய் வாங்க வேண்டும், ரஷ்யாவுடன் வர்த்தகம் நிறுத்தப்பட வேண்டும் என்று Trump வெளிப்படையாக வலியுறுத்தினார். போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூட தன் கருத்துக்களை அடிக்கடி மாற்றி மாற்றி வெளியிட்டு குழப்ப நிலையை ஏற்படுத்தினார். இதனால் ட்ரம்பின் உண்மையான நோக்கம் போரை நிறுத்துவதா அல்லது இந்தியாவை பொருளாதார ரீதியாக தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதா என்ற கேள்வி உலக அரசியலில் எழுந்தது. இந்தியாவோ அமெரிக்காவின் இந்த அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாமல் தன் சுயமான வெளிநாட்டு கொள்கையை தொடர்கிறது. அமெரிக்காவுடன் உறவுகளை மென்மையாக பேணிக்கொண்டே ரஷ்யாவுடனான உறவுகளை வலுப்படுத்தும் இரட்டை அணுகுமுறை இந்தியாவின் தனிச்சிறப்பாக மாறியுள்ளது. இது குறித்து லாவ்ரவ் உரையாற்றிய போது, சுயமரியாதை மிக்க நாடான இந்தியாவை Trump தொட்டு பார்க்க நினைத்தால் அவருக்கே அது கெட்டதாகத்தான் முடியும் என்று நேரடியாகவே எச்சரித்தார். india ரஷ்யா உறவை முறிக்க முயற்சிப்பது ட்ரம்பின் பகல் கனவாக இருக்கும் என்றும் சாடினார். அதே சமயம் india எவருடனும் சுதந்திரமாக வர்த்தகம் செய்யும் உரிமை கொண்டது, ரஷ்யா ஒருபோதும் அதை கட்டுப்படுத்த முயலாது என்று உறுதியளித்தார். இந்த கருத்துக்களால் அமெரிக்கா சற்றே சிக்கலில் சிக்கியிருக்கிறது. வரும் டிசம்பரில் புதின் india வருகையானது மிகவும் வரலாற்று பின்னணியுடனானது. india ரஷ்யா உறவை வலுப்படுத்தும் முக்கிய திட்டங்கள் இந்த சந்திப்பில் அறிவிக்கப்படுவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்புத்துறை, பாதுகாப்பு உபகரணங்கள், ஆயுத ஒப்பந்தங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி ஆராய்ச்சி, சைபர் பாதுகாப்பு துறைகள் கூட்டணி, சுகாதாரம், மருத்துவ ஆராய்ச்சி, மருந்து உற்பத்தி, தடுப்பூசி தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, வர்த்தகம், கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு, புதிய எரிசக்தி ஆதாரங்களில் கூட்டு முதலீடுகள். இந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் நிறைவேறினால் india ரஷ்யா உறவு அடுத்த 10 ஆண்டுகளுக்கு புதிய பரிமாணத்தில் செல்லும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். அமெரிக்கா விரும்பாத சூழ்நிலையிலேயே புதின் india வருகையானது நடைபெறுகிறது. Trump பல அழுத்தங்களை கொடுத்த போதிலும் india தன் பாதையில் உறுதியாக செல்வதை இந்த வருகை வெளிப்படுத்தும். இதனால் ட்ரம்பின் திட்டங்கள் முற்றிலும் தகர்ந்து போகும் அபாயம் உருவாகியுள்ளது. அதனால்தான் உலக வட்டாரங்கள் புதின் மோடி சந்திப்பு ட்ரம்பின் மண்டை குடைச்சலாக மாறும் என கருதுகின்றன.